ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்ப்போம். நீங்கள் அதுக்கு முன்னாடி Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், செடியெல்லாம் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதோட விவர்ஸ், கேசவர்த்தி நம்ம எடுத்து நட்டோம்ல, அது எவ்வளோ சிறப்பாகிடுச்சுன்னு பாருங்கள். நல்லா தெளிச்சி ஆகி இந்த பூவு நல்லா பெருசாக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இந்த குட்டி குட்டி பூவெல்லாமே என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சு, நல்லா தெளிச்சி ஆயிடுச்சு. ஏன்னா வேர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பீக்கங்கொடி புடல பீக்கங்கொடி வச்சுருந்தேன்ல, அதை எடுத்துட்டு அதில் இதை வச்சு விட்டேன். எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். அதுபோக நம்ம 4 செடி வாங்கிட்டு வந்தோம்ல, அதை என்ன செய்வோம், இப்போ நம்ம தொட்டியெல்லாம் மாற்றி நட்டு விட்ருவோம். நட்டு விட்டோம்னா இந்த மழை மேகமாக இருக்குது, மழை தூறல் போட்டுச்சுன்னா சரி செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த பாருங்க, நித்தியம் இல்லை ஏகப்பட்ட தளிர் வச்சு மொட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா வெயிலும் கொஞ்சம் மழையும் கலந்து கலந்து வர்றதுனால செடி நல்லா சிறப்பாக இருக்குது. பாவக்காயும் அங்கங்கே காய விட்டுருக்காங்க, பிஞ்சு பிஞ்சாகவும். மினி பாகலும் ஒரு 5-6 பாவக்காய் போல் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள் விவர்ஸ், மினி பாகலும் 5 பாகல். அது போக அந்த மஞ்சள் கலர் கனகாம்பரம் பறிக்க விட்டுட்டேன். எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, கீழே விழுந்துருவாங்க சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா. இன்றைக்கி வெயில் இந்த கம்மியாக இருந்தனால தான் இப்போ சாயங்காலமாக எடுப்போம். மழை மேகமாக இருக்குது. செடியை பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது. செடியுமே இப்போ தான் உங்களுக்கு சாயங்காலம் நேரம் நட்டால் தான் செடி நைட்டு ஃபுல்லும் நல்லா இதில் நல்லா குளுமையாக இருந்தால் தான் செடி நல்லா சிறப்பாக தழுத்து வரும். அதுக்காக தான் இப்போ நட்டு விட போகிறேன். வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள் பஸ், இது ரோஸ்மெரி, இது ரோஜா மல்லி, இங்கிட்டு ஊட்டி ரோஸ் இருக்குது, அது வந்து பாரிஜாதம். எல்லாத்தையுமே இந்த வாங்க 4 தொட்டி வச்சுருக்கேன். 1 2 3 4 தொட்டியில் என்ன செய்ய போகிறேன், இப்போ நடவு பண்ண போகிறேன். இங்கே பாருங்க விவர்ஸ், நாளையுமே நட்டாச்சு. பாரிஜாதத்தை நட்டாச்சு, ஊட்டி ரோஸ் எல்லோ கலர், இதில் வந்து ரோஸ் மல்லி, இதில் வந்து ரோஸ்மேரி. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த கவரை என்ன செய்ய மாட்டேன், கீழே போட மாட்டேன். அடுத்தாப்புல நம்ம விதை வாங்கி வச்சுருக்கிறோம்ல, இதுக்கு ஆடி படுத்து நடுறதுக்கு, அதில் வந்து இதில் வந்து எல்லாத்தையுமே என்ன செய்யணும், கோகோ பீட்டும் கொஞ்சம் மண்ணும் போட்டு அந்த விதையெல்லாம் ஊனி வச்சிருவேன்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த கவரெல்லாம் என்ன செய்வேன், மண்ணும் கொஞ்சம் கோகோ பீட்டும் போட்டு விதை நடவு பண்ணுறதுக்காக வச்சுருவேன்.
செடியை கொஞ்சம் முளைச்சிருச்சு.
அதுக்கப்புறம் என்ன செய்கிறது, அதை அடுத்து தொட்டிக்கெல்லாம் நடவு பண்ணிடலாம். அதுக்காக அந்த கவரை வந்து கீழே போட மாட்டேன். எடுக்கணுனாக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, மொதல் நாளே தண்ணி ஊற்றி வச்சுருங்க. வச்சுட்டுனா சரி, இப்படி அமைக்க அமைக்க எடுத்திங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வந்துடும், வேரோடு வந்துடும். நம்ம அப்படியே எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், நட்டு விட்லாம். அதே மாதிரி தான் நான் 4 செடியுமே நட்டு விட்ருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
அங்கேயும் பாருங்கள், கனகாம்பரமும் நல்லா சிறப்பாக வந்திருக்குது, சங்குப்பூவும் சிறப்பாக வந்திருக்குது. அங்கேயும் கவர் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த கவர் அதுக்காக தான் நான் விதை நடவு பண்ணுறதுக்காக பத்திரமா வச்சுக்கணும். எப்போவுமே எதையும் தூக்கி போடாதீங்க. எல்லா செடியும் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே கொடுக்க இந்த செடிகள் இது பழைய இது போன வருஷம் நட்டோம் பார்த்தீங்களா, அதையும் என்ன செஞ்சுட்டேன், எடுத்துட்டு புதுசாக நடவும்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கேன். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள்.
செடி எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். மழை மேகமாக இருக்குது, மழை வருமா என்னன்னு தெரில. இந்த ஒரு பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுன்னு சொன்னேன் பாருங்கள் குச்சி, அதையும் வேர் விட்டுருச்சு. தனியாக தொட்டியில் எடுத்து என்ன செஞ்சுட்டேன், நடவு பண்ணிட்டேன். 2-3 மிளகாய் செடி தக்காளி செடிலாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா அது போன வருஷம் வச்சதா, இந்த வருஷம் புதுசாக நம்ம போட்டு வைப்போம், விதை போட்டு முளைக்க வைப்போன்னு எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக தான் வருது செடி எல்லாமே. Thank you.